வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, ஆதி காலத்தில் பயன்படுத்திய வசிய பிரயோகம் முறை. இந்த வசிய பிரயோகத்தை வந்து அதிக அளவில் நம்ம முன்னோர்கள் கையில் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து அதிகமாக இந்த முறையை செஞ்சு பார்த்துருக்காங்க. இதை வந்து கணவன் மனைவி பயன்படுத்தும் போது ரிசல்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படியெல்லாம் பயன்படுத்துறது அப்படின்னா, இது வந்து ஒரு மோகனக்கலை தான். இதை வந்து ஒரு வெத்தலை இருந்தால் போதும், சரிங்களா? இதுக்கு என்ன பொருள் அப்படி தேவை அப்படின்னா மஞ்சள் குங்குமம், சரிங்களா? மஞ்சள் குங்குமம் வந்து இப்போல்லாம் அதுலேயும் கலப்படமாக வருது, சரிங்களா? சுத்தமான மஞ்சள் குங்குமம் எடுத்துக்கோங்க. இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு வெத்தலையில் சும்மா கொஞ்சோண்டு மஞ்சள் வச்சுக்கோங்க, சரிங்களா? ரொம்ப சின்ன கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ நம்ம சாப்பாட்டுக்கு உப்பு போடுறோம் இல்லையா, அந்த அளவுக்கு ஒரு வெத்தலையில் சுத்தமான வெத்தலை, அந்த காம்பு மேலே இல்லாமல் அந்த வெத்தலையில் மஞ்சள் போட்டுக்கோங்க. மஞ்சள் போட்டுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வலது காலோட கட்டை விரல் ரத்தம், சரிங்களா? அதை நல்லா அந்த மஞ்சளில் நனைங்க. நனைச்சிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கப்புறம் நீங்கள் சுண்ணாம்பு பாக்கு இதெல்லாம் நீங்கள் வச்சு ஒரு மந்திரம் இருக்குது, சரிங்களா? என்ன அப்படின்னா, ஓம் க்ளீம் இன்னார் மகள் இன்னார் மோகி மோகி சிவா, இதுதான் மந்திரம். இதை வந்து 21 முறை சொல்லிவிட்டு சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நம்ம கொடுக்கலாம், சரிங்களா? கணவன் மனைவி பயன்படுத்தும் போது ரிசல்ட் நல்லா இருக்கும். இதுதான் மந்திரம். ஓம் க்ளீம் இன்னார் மகள் இன்னார் மோகி மோகி சிவா, இந்த மந்திரத்தை 21 முறை மட்டும் சொல்லுங்கள். இதே பெண்கள் இந்த முறையை பண்ணக்கூடிய பட்சத்தில் குங்குமம், சரிங்களா? அதே கான்செப்டு தான். அந்த வெத்தலையில் குங்குமத்தை போட்டு அந்த குங்குமத்தில் உங்கள் ரத்தத்தை நனைங்க, சரி? நல்லா நனைச்சி இது பண்ணிக்கலாம். இது பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் சுண்ணாம்பு வெத்தலை அந்த பாக்கு இதெல்லாம் நீங்கள் வச்சு அவங்களுக்கு நீங்கள் சாப்பிட கொடுக்கலாம். இதை நீங்கள் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பண்ணலாம், சரிங்களா? சில பேர்த்துக்கு ஒரே நாளில் ரிசல்ட்டு தெரியும், இல்லாட்டி 2-3 தடவை பண்ணதுக்கப்புறம் ரிசல்ட்டு தெரியும். இதை ஒரு பெண் மேலேயோ ஒரு ஆண் மேலேயோ இந்த மாதிரி பண்ணி நீங்கள் சாப்பிட கொடுக்குற பட்சத்தில் அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து அதிக அளவு மோகத்தை ஏற்படுத்தி விட்ரும். ஒரு அதிக அளவு பாசம், உங்கள் கூட பேசணும்னு நினப்பாங்க, உங்கள் கூடயே இருக்கணும்னு நினப்பாங்க. இந்த முறையை வந்து ஆதி காலத்தில் வந்து அதிக அளவில் பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா இது வந்து என்னோடய குரு சொல்லக்கூடிய முறை தான். குரு தான் இந்த முறையை சொன்னார். இதை வந்து ஒரு கணவனுக்கு நம்ம ஒரு மனைவி வந்து கணவனுக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த கணவன் வந்து மனைவி பேச்சே கேட்பாங்க, சரிங்களா? அவங்க சொல்கிறது தான் சட்டம். அவங்க பின்னாடியே சுற்றி சுற்றி வருவாங்க, சரிங்களா? வாயடைச்சி போய் மோகனம் ஏற்படுத்தும். இது அந்த அளவுக்கு பவராக வேலை செய்யும் இந்த மாதிரி முறை. இதை வந்து தவறான வேலைக்கு பயன்படுத்திடாதீங்க. ரெண்டாவது ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முறையை ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு 3 நாள் 4 நாள் அந்த புளிப்பு, இந்த வெள்ளை சர்க்கரை சொல்கிறாங்க இல்லையா, சுகரு, அந்த இதெல்லாம் அதிகமாக சேர்க்காதீங்க. சரிங்களா? அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா அந்த வசிய பிரயோகம் வந்து அருந்துரும். சரிங்களா? இந்த வெள்ளை தர்பூசணி, இந்த மிளகு, இந்த மாதிரி பொருள்லாம் அதிகமாக சேர்க்காதீங்க. இந்த பொருள் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் நார்மலாக அன்றாட சாப்பாடு உணவு பழக்கத்தை எடுத்துக்கோங்க. இந்த புளி இதெல்லாம் அதிகமாக சேர்க்கும்போது இந்த வசிய பிரயோகம் வந்து முறிஞ்சிரும். சரிங்களா? இந்த பிரயோகத்தை கணவன் மனைவி பயன்படுத்துங்க. தேவையில்லாத அடுத்தவன் கணவன் மேலே அடுத்தவன் மனைவி மேலே பயன்படுத்தாதீங்க. வேலை செய்யும், அதான பின்விளைவும் சந்திப்பீங்க. சரிங்களா? இந்த மாதிரி மாந்திரிக தாந்திரிக விஷயங்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம அகோர பைரவி மாந்திரிகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.